அனைத்து புனிதர்களின் விழா, அனைத்து புனிதர்களின் தினம். இது மேற்கு கிறிஸ்தவத்தில் நவம்பர் 1 அன்று அனுசரிக்கப்படுகிறது. தெரிந்தோ தெரியாதோ அனைத்து தேவாலய புனிதர்களின் மரியாதையை கொண்டாடும் ஒரு கிறிஸ்தவ நினைவு நாள். கிறிஸ்தவ போதனைகளின்படி நேர்மையாகவும் புனிதமாகவும் வாழ்ந்த அனைத்து புனிதர்களையும் போற்றுவதற்காக ஒதுக்கப்பட்ட நாள். அனைத்து புனிதர்களின் தினம் என்பது ஒரு பரந்த பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாகும். அனைத்து புனிதர்களின் தினம் மேற்கத்திய தேவாலயங்களில் நவம்பர் 1ஆம் தேதியும், கிழக்கு தேவாலயங்களில் பெந்தெகோஸ்தே நாளுக்கு பிறகு முதல் ஞாயிற்றுக்கிழமையும் கொண்டாடப்படுகிறது. ரோமன் கத்தோலிக்க மதத்தில் பண்டிகை பொதுவாக ஒரு புனித கடமையாகும். இது தொடங்கி இறந்தவர்களை நினைவு கூறுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட 3 நாள் முக்கோணத்தின் ஒரு பகுதியாகும். ஹாலோவீன் அக்டோபர் 31 மற்றும் அதைத் தொடர்ந்து அனைத்து புனிதர்கள் தினம் நவம்பர் 1 மற்றும் அனைத்து ஆத்மாக்களின் தினம் நவம்பர் 2. கிமு முதலாம் நூற்றாண்டில் ரோமையை மார்க்கஸ் அகிரிப்பா என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் எல்லா தெய்வங்களுடைய சிலைகளையும் வைப்பதற்கு என்று பாந்தியோன் என்ற ஆலயத்தை கட்டி எழுப்பினான். இவ்வாலயமானது கிபி 126ஆம் ஆண்டு மீண்டுமாக கட்டி எழுப்பப்பட்டது. 4ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்தவ மதம் ரோமையின் அரச மதமாக மாறிய பிறகு, அதன் பிறகு வந்த போகஸ் என்ற மன்னன் பந்தயோன் என்ற அந்த ஆலயத்தை திருச்சபைக்கு தந்துவிட்டான். அப்போது திருச்சபையின் தலைவராக திருத்தந்தையாக இருந்த ஆறாம் போனிபேஸ் என்பவர் எல்லா தெய்வங்களுக்குமாக இந்த பந்தயோன் ஆலயத்தை அனைத்து புனிதர்களின் ஆலயமாக மாற்றினார். அன்றிலிருந்துதான் அனைத்து புனிதர்களின் விழாவானது அதிகாரப்பூர்வமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று நாம் புனிதர்கள் அனைவருடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். திருச்சபை ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதரை நினைவு கூறும்போது இதற்காக அனைத்து புனிதர்களின் விழா என்று தனியாக ஒரு நாளை ஒதுக்கி புனிதர்களுக்கு விழா கொண்டாட வேண்டும் என்று நினைக்கலாம்.
ஆனால் திருவெளிப்பாட்டு நூலில் யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான மக்கள் எல்லாம் நாட்டையும் குலத்தையும் மக்களினத்தையும் மொழியையும் சேர்ந்தவர்கள் அரியணைக்கும் ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக நின்று கொண்டு கையில் குருத்தோலைகளை பிடித்தவர்களாய் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடமிருந்துமே மீட்பு வருகின்றது என்று உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் 365 நாட்கள் நினைவு கூர்ந்து கொண்டாடப்படுவது என்பது இயலாத காரியமாகும். எனவே தான் திருச்சபை இந்த மண்ணுலகில் கடவுளுக்காக உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்த தூயவர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடுகின்றது. அவ்விழாதான் அனைத்து புனிதர்கள் விழா என்று கொண்டாடப்படுகின்றது. புனிதர்கள் என்பவர்கள் வானத்திலிருந்து குதித்த வானதூதர்கள் கிடையாது. அவர்கள் இந்த மண்ணுலகில் தோன்றியவர்கள். மண்ணுலகில் தோன்றினாலும் தங்களுடைய மண்ணக வாழ்க்கையை கடவுளுக்கு உகந்ததாய் மாற்றி அமைத்துக் கொண்டு இறை திருவுளத்தை தங்களுடைய வாழ்வால் வார்த்தையால் நிறைவேற்றியவர்கள். அவர்கள்தான் புனிதர்கள், தூயவர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். புனிதர்களை எதற்காக நாம் நினைவு கூற வேண்டும் என்ற கேள்வி எழலாம். அதற்கு விவிலியத்திலிருந்தே பதில் இருக்கின்றது. உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்துச் சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கையுள்ளவர்களாய் இருங்கள் என்கிறார் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தின் ஆசிரியர். ஆம், நமக்கு இறைவாக்கி போதித்த புனிதர்களை நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய முன்மாதிரியை பின்பற்றி அவர்களுடைய வழியில் நடக்க வேண்டும். அதைத்தான் திருச்சபை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றது. இரண்டாம் வத்திக்கான் சங்கமானது தூயவர்களின் வாழ்வில் மாதிரியையும் அவர்களின் ஒன்றிப்பிலே தோழமையையும் அவர்கள் பரிந்து பேசுவதால் உதவியையும் அவர்களிடமிருந்து நாம் தேடுகின்றோம் என்கிறது. ஆகவே புனிதர்கள் அல்லது தூயவர்கள் விழாவை கொண்டாடுவதால் பயன்பெறப்போவது என்னவோ நாம் தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எதற்காக அனைத்து புனிதர்களின் விழாவை கொண்டாடுகின்றோம் என்று சிந்தித்து பார்த்த நாம் இவ்விழாவின் வரலாற்று பின்னணியை இப்போது உணர்ந்து கொள்வோம். புண்ணிய வாழ்வு அல்லது சாட்சிய வாழ்வு வாழ்ந்து வந்தவர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கம் 155, 156ஆம் ஆண்டிலிருந்து இருந்து வந்திருக்கிறது. கமிர்னா நகரின் ஆயராக இருந்த போலிகார்ப்பின் எலும்புகளை எடுத்து அதனை பத்திரமாக வைத்து இறைமக்கள் அவருடைய விண்ணக பிறப்பு விழாவை கொண்டாடி இருக்கிறார்கள். 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சிப்ரியான் என்பவரும் புனிதர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கத்தை கொண்டிருந்தார். இப்படி இருந்த வழக்கம் திருத்தந்தை ஆறாம் போனிபேஸ் காலத்தில் பந்தையோன் ஆலயம் அனைத்து புனிதர்களின் ஆலயமாக மாற்றப்பட்ட பிறகு அனைத்து புனிதர்களின் விழா திருச்சபை முழுவதும் கொண்டாடப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இவ்விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 1ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. புனிதர்கள் சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார்கள்.
ஆம், இவர்கள் அசாதாரண காரியங்களை செய்துவிடவில்லை. மாறாக இவர்கள் சாதாரண காரியங்களை அசாதாரணமாக செய்தார்கள். அதனால்தான் இவர்கள் இன்றைக்கு நம்மால் புனிதர்களாக நினைவு கூறப்படுகின்றார்கள். எத்தகைய வாழ்க்கை வாழ்ந்தால் நாம் தூயவர்களாக மாறலாம் என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு விடையாக இன்றைய நாளில் நாம் படிக்க கேட்கும் நற்செய்தி வாசகமானது அமைகின்றது. ஏழையரின் உள்ளத்தவராக, துயர் உறுபவராக, கனிவுடையவராக, நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டவராக, இரக்கமுடையவராக, தூய்மையான உள்ளத்தவராக, அமைதியை ஏற்படுத்துபவராக, நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுபவராக நாம் வாழும்போது உண்மையிலே நாம் தூயவராக இருக்கின்றோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கிறிஸ்தவ வாழ்வின் மையமாக இருக்கும் இத்தகைய போதனைகளின்படி நாம் வாழ்கின்றோமோ என சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்னை தெரசாவின் வாழ்வில் நடைபெற்ற நிகழ்வு இது. ஒரு நாள் லண்டன் தெருக்களில் அன்னை தெரசா நடந்து கொண்டிருந்தார். அப்போது தெருவோரத்தில் மிகவும் மோசமாகவும் கோரமாகவும் ஒருவர் இருந்தார். அவரது கையை எடுத்து குலுக்கியபடி கேட்டார், எப்படி இருக்கிறீர்கள் என்று. அதற்கு அம்மனிதர் அன்னையின் கையில் இருந்த இளம் சூட்டை உணர்ந்தவராய், அம்மா, நீண்ட நாட்கள் கழித்து இப்போதுதான் ஓர் இளம் சூடான இனிமையான அன்பை ஒரு மனிதரின் கரங்களின் மூலமாக உணர்கிறேன் என்றார். அன்னை தெரசா செய்தது பெரிய காரியமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த ஓர் அசாதாரண அன்பு செயல் எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்ட அம்மனிதரின் உள்ளத்தில் அன்பை, மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் அன்பினால் உந்தப்பட்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்பதில்லை. சாதாரண காரியங்களை செய்தாலும் போதும், அது நம்மை விண்ணகத்தில் உள்ள புனிதர்களின் கூட்டத்தில் சேர்த்துவிடும். இதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஆகவே புனிதர்களைப் போன்று நாம் செய்யக்கூடிய எளிய அன்பு செயல்களால் இயேசுவுக்கு சான்று பகர்வோம். அவ்வழியாக விண்ணக திருக்கூட்டத்தில் இடம்பெறும் பாக்கியம் பெறுவோம். அனைத்து புனிதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.